நமஸ்காரம். இப்போ நம்ம குரு பெயர்ச்சியில மேஷராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். மேஷராசி காலபுருஷனின் முதல் வீடு. இந்த ராசிக்கு ஒன்பதாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் ரெண்டுமே குரு பகவானுடைய வீடு. அதாவது தனுசு மீனம், பாக்கியஸ்தானம் விரயஸ்தானம். பன்னிரெண்டுனா விரயம், அயன போகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இதுல பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டாம் இடத்துல குரு இருக்காரு. குடும்பம் தனம் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல ரிஷபத்துல குரு பகவான் இருக்கார். மேஷராசிக்கு இந்த ஒரு வருஷமா போன மேல இருந்தே பண வரவுக்கெல்லாம் குறை இல்லை. ஏன்னா தனஸ்தானத்துல உட்காந்துருக்காரு, குடும்ப தனஸ்தானத்துல உட்காந்துருக்காரு, வாக்குஸ்தானத்துல நல்லா போயிட்டு இருக்கு. இப்ப மூணாம் இடத்துக்கு போக போறார், மிதுனத்துக்கு. மே மாசத்துல மிதுன ராசிக்கு போகும்போது இது வந்து தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மிதுனத்துக்கு அதிபதி புத பகவான். இப்ப அவருடைய வீட்டுல குரு பகவான் போகும்போது குருவோட பார்வை எப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே கிரகங்களுக்கு இருக்கிற இடத்தை விட அவங்க கண்கள் எங்க பார்க்குதோ அங்கதான் பலம். குரு பகவான் பாத்தீங்கன்னா தான் இருக்கிற இடத்துல இருந்து ஐந்து ஏழு ஒன்பது மூன்று இடங்களை பார்ப்பார். அப்ப மிதுனத்துக்கு போக போற குரு பகவான் தன்னோட ஐந்தாம் பார்வையா துலா ராசியை பார்க்க போறார். ஏழாம் பார்வையா தன்னோட வீடான தனுசு ராசியை பார்க்க போறார். ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியை பார்க்க போறார். சனி பகவான் வீடான கும்பத்தை பார்க்க போறார். இதுதான். அப்போ மேஷராசிக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்து ஒரு பொற்காலம், கோல்டன் பீரியட்னே சொல்லலாம். உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்னு சொல்லியிருக்கிறோம். ஆனா அதை பத்தி நீங்க பயப்பட தேவையில்லை. உங்க மேஷ ராசியில பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து நீச்சம் அடைகிறார். அது போக இப்ப சனி பகவான் போயிருக்கிற வீடும் மீனத்துக்கு போறது எங்க குரு பகவானோட வீடு தான். அதனால மேஷராசிக்கு ஒரு அபரிதமான ஒரு அருமையான ஒரு யோகமான ஒரு காலம் அடுத்த ஒரு வருடம், இந்த மேல இருந்து அடுத்த மே வரைக்கும் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுடைய ஏழாம் வீட துலாத்தை தன்னுடைய அஞ்சாம் பார்வையா குரு பார்க்கிறார். அப்ப என்ன ஆகும்? ஏழாம் இடம்ன்றது என்ன? களத்திரஸ்தானம். கல்யாணம் ஆகாதவளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும். கல்யாணத்துக்கு வரேன்னு தேடிட்டே இருக்கீங்களா? நிச்சயம் இந்த வருஷம் கல்யாணம் முடிஞ்சிடும். அதே மாதிரி துலா ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே இப்ப குரு பகவான் வந்து உங்க ராசிக்கு பொதுவா பாத்தீங்கன்னா மூணாம் இடம், அடுத்தது ஆறாம் இடம், இரண்டுமே குருவோட வீடு. அதாவது தனுசும் மீனும். துலா ராசிக்கு வந்து குரு பகவான் வந்து பொதுவா பாத்தீங்கன்னா அது துலா ராசி அசுரகுரு சுக்கிரனோட வீடு. சுக்கிரனும் அவர் வந்து அசுரகுரு, பிரகஸ்பதி வந்து தேவகுரு. இருந்தாலும் இந்த குருவோட பார்வை பிரகஸ்பதியோட பார்வை படுகிற இடத்துல தான் கல்யாணம் பிக்ஸ் ஆகும்.
அந்த கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும்போது தான் உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய அனுகிரகம் கிடைச்சி நல்லபடியா அதை நடத்தி வைப்பார். களத்திரகாரகன்னா சுக்கிர பகவான். அப்போ அந்த சுக்கிர பகவான் வீடான துலாத்தை குரு பகவான் தன்னுடைய அஞ்சாம் பார்வையா பார்க்கிறாரு. அது மேஷத்துக்கு ஏழாம் இடம். அப்ப கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிடும். மேஷராசிக்காரங்களுக்குலாம் இது ஒரு அருமையான அபரிதமான பொற்காலம். திருமணம் நிச்சயம். அதே மாதிரி உங்களுடைய பாக்கியஸ்தானம், இப்ப என்ன சொல்லுவாங்க, கல்யாணம் ஆச்சுன்னா அடுத்தது என்ன, புத்திர பாக்கியம் நம்ம சொல்லுவோம், குழந்தை பாக்கியம் இல்லையா? அந்த குழந்தை பாக்கியத்துக்கு அதிபதியே இந்த குரு தான். இவர் பேரே வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தனகாரக புத்திரகாரகன். அப்ப என்ன ஆகுது, உங்க மேஷராசிக்கு ஒன்பதாம் இடம் தனுசு ராசியை குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையா பாக்குறாரு. அது அவருடைய சொந்த வீடு. அப்ப என்ன ஆகும், புத்திர பாக்கியத்துக்கு குறை இருக்காது, வளர்ச்சியும் அபரிதமா இருக்கும். எதிர்பாராத பண வரவுகள், திருப்பங்கள், ஒரு அதிர்ஷ்டம், அது எப்படி வேணாலும் கிடைக்கலாம் உங்களுக்கு. இப்போ ஒரு பிரச்சனை முடியாது, முடிவுக்கே வராம இருந்தது, இந்த பிரச்சனை முடியாதுன்னு நினைப்பீங்க, அந்த பிரச்சனை நல்லபடியா முடியும். நீங்க கொடுத்த பணம் நம்ம கைக்கு வரலையே, கடன் கொடுத்துருக்கோம், நம்ம பணம் கைக்கு வரலையே நினைக்கலாம், அது எல்லாமே கிடைக்கும். எது எது உங்களுக்கு நெகட்டிவா இருந்ததோ எல்லாமே பாசிட்டிவா கன்வெர்ட் ஆகும் இந்த குரு பயிற்சி. அதே நேரத்துல உங்களுடைய லாபஸ்தானம் கும்பத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். குரு பார்க்கில் கோடி நன்மை. குரு பகவான் ஒரு இடத்தை பார்க்கிறாருன்னா அந்த இடம் புனிதம், அனுகிரகம் சொல்லிக்கிட்டே போலாம். அப்ப பாருங்க, உங்க ஏழாம் இடம் களத்திர ஸ்தானத்தை பார்க்கறதுனால கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சு சந்தோஷமான வாழ்க்கை ஆரம்பிக்கும். பாக்கியஸ்தானத்தை ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம், உத்தியோக அபிவிருத்தி, தொழில் அபிவிருத்தி, எதிர்பாராத பண வரவுகள், கொடுத்திருந்த கடன் திரும்பி கிடைக்கிறது, அதே மாதிரி சொல்ல போனா ஒரு வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்றது, இதெல்லாமே நல்லபடியா உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு பிராப்தம். சொத்துக்கள் பிரச்சனை இருக்கு, இப்போ ஒரு கோர்ட்ல கேஸ் இருக்குது, ஜெயிப்போமானா கண்டிப்பா ஜெயிப்பீங்க. இது நான் இது நட இது எப்படி இந்த விஷயம் ஒரு விஷயம் நமக்கு நடக்குமா நடக்காதான்னு தெரிஞ்சிருப்பீங்க. அது உங்களுக்கு நடக்கிறதோ நம்ம பாசிட்டிவா நடந்துரும், நெகட்டிவே பாசிட்டிவா கன்வெர்ட் ஆயிடும் குருவோட பார்வைப்படும் போது. அடுத்தது லாபஸ்தானம் இல்லையா, உங்களுடைய பதினோராம் வீடு கும்பத்தையும் பார்க்கிறார் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையில். அப்ப என்ன ஆகும், வருமானத்துக்கு குறையே இருக்காது, பணம் வந்துகிட்டே இருக்கும். ஒரு தொழில், ரெண்டு தொழில், மூணு தொழில், தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டே போவீங்க. ஒரு உத்தியோகத்துல இருந்துகிட்டே கூட சைட்ல கூட தொழில் பண்ணுவாங்க சில பேர். இப்போ இந்த அரசு துறையில பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வேலையில இருப்பாங்க, வருமானம் கம்மியா இருக்கும், ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பாங்க ஒய்ஃப், அவங்க பேர்ல ஒரு ஏதாவது இன்சூரன்ஸ் மாதிரி ஆரம்பிச்சிருப்பாங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி வீட்டில் இருக்கவங்க பேர்ல கூட நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்.
தொழில் செய்யறவங்க இப்போ ரெண்டு தொழில் பண்றீங்க, வருமானம் கம்மியா இருக்கு, இன்னும் ரெண்டு தொழில் பண்ணலாம் பண்ணலாம். தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணா வருமானம் நிறைய கூடி வரும். ஸோ லாபஸ்தானம் அதிகரிக்கும். பத்து ரூபா ஒரு தொழிலை போடுறீங்கன்னா நிச்சயம் அது பதினஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா உங்களுக்கு கூட கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இது. பொற்காலம் மாதிரி மேஷராசிக்கு அபிரிதமான வளர்ச்சி சொல்லிக்கிட்டே போகலாம் மேஷராசிக்கு. ஏற்கனவே உங்களுக்கு வந்து இப்போ பதினோராம் வீட்டு லாபஸ்தானத்துல சனி பகவான் கொடுத்துட்டு இருந்தார் கும்பத்துல, அவரும் குறை வைக்கல. அதே மாதிரி மேஷராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருந்தார், அவரும் குறை வைக்கல. இப்ப ரெண்டு பேரும் மாற போறாங்க. உங்க பன்னெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் வராரு, மூணாம் இடத்துக்கு குரு பகவான். இப்போ இப்பவும் உங்களுக்கு மேஷராசிக்கு நல்ல டைம் தான். இந்த குரு பெயர்ச்சி ஒரு அபரிதமான பொற்காலம் உங்களுக்கு. அதே நேரத்துல உங்க ராசிக்கு இப்போ ஆறாம் இடத்துல கன்னியில இருக்கிற கேது பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வர போறார் மே மாசம் சிம்மத்துக்கு. உங்க ராசி பன்னெண்டாம் இடத்துல இருந்த ராகு பகவான் லாபஸ்தானத்துக்கு போக போறார் பதினொன்னுக்கு. அப்ப பாருங்க, லாபத்தை லாபஸ்தானத்துல ராகு உட்கார்ந்தாலே சொல்ல வேணாம், ராகு போல கொடுப்போனம் இல்லை, கொடுத்துக்கிட்டே இருப்பார் ராகு. அந்த ராகு பகவான குரு பகவானார பார்க்க போறார் மே மாசத்துல. அப்ப நினைச்சு பாருங்க, உங்களுடைய லெவல் உங்களுக்கே தெரியாது. மேஷராசி அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்க போது ரொம்ப ரொம்ப ஹாப்பினஸா இருக்க போறீங்க. இந்த மேஷராசி உங்களுக்கே தெரியும், மூணு நட்சத்திர சாராம்சம் வரும். அதாவது கேது பகவான் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரம் நாலு பாதங்கள், சுக்கிர பகவானின் நட்சத்திரமான பரணியில் வருகிற நாலு நாலு பாதங்கள், சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரம் வருகின்ற முதல் பாதம். இந்த ஒன்பது பாதங்களை உள்ளடக்கியதுதான் இந்த மேஷராசி, காலபுருஷனின் முதலாவது ராசி. நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி ஒரு அபிரிதமான பொற்காலம். மேஷராசிக்கு மிக மிக அற்புதமான பொற்காலம். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, குரு பகவானை வணங்குங்க. குரு பயிற்சிக்கு அப்புறம் இல்லை குரு பயிற்சிக்கு முன்னாடியே கூட நீங்க ஆலங்குடி போயிட்டு வரலாம். குருவோட கஷேத்திரத்துக்கு ஆலங்குடி போக முடியாதவா சென்னையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு குருஸ்தலம் போரூர்ல ராமநாதீஸ்வரர் கோயில் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இங்க பாடி குருஸ்தலம் திருவள்ளிதாம் எல்லாருக்குமே தெரிஞ்ச இடம். இது ரெண்டுமே சென்னையில குருஸ்தலமா கருதப்படுற இடங்கள். இது போக உங்க வீட்டு பக்கத்திலே நவகிரக கோயில் இருந்தாலும் குரு பகவான் வழிபடுங்க, தட்சிணாமூர்த்தி வழிபடுங்க. நிச்சயம் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு நல்ல விதமா அமைய எல்லாம் வல்ல எம்பெருமானை மனதார பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய.